aanmeega parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து உண்மையிலேயே லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு டாபிக் அழகு. இந்த அழகுக்கும் கிரகத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்டு. இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து என்ன என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் எப்போ வரும், ஒரு நம்பிக்கை எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தோற்றத்தில் தான். ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப பார்க்க நல்லா இல்லை. இப்போ நம்ம சில நடிகர்களை எல்லாம் எடுத்துக்கோங்களேன், தனுஷே வந்து முன்னாடி அவருடைய இன்டர்வியூவில் எல்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்குது, கண்ணெல்லாம் ரொம்ப ஒட்டக்கண்ணமாக இருக்குது, அதனால் அவங்கள வந்து மற்றவங்களுக்கு பிடிக்கலை, இவன்லாம் எப்படி வருவான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து அவர் பின்னாடி ஒரு 1000 பேர் போகிற அளவுக்கு ஒரு பெரிய ஸ்மார்ட்டான ஒரு பர்சன் அவர் இருக்கார் இல்லையா? ஸோ நம்மளுடைய அந்த தேக அமைப்பு நம்மளை பார்க்கும் பொழுது மற்றவர்கள் இவன் என்ன இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு இது எப்போ நமக்கே வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த கான்ஃபிடென்ஸ் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த அழகு அப்படின்னு சொல்லலாம். இப்போ காமாட்சி கோவில் இருக்குது பாருங்கள் காஞ்சிபுரத்தில், அங்கே அரூபலக்ஷ்மின்னு இருப்பாள். அந்த அரூபலக்ஷ்மி மேலே அந்த நம்ம குங்குமத்தை வந்து தடவை சொல்லுவாங்க. ஏன்னா சுவாமிக்கு வந்து தன்னுடைய அழகு போயிட்டு திரும்ப வந்ததுக்கு காரணம். இப்போ நம்ம பார்வதி தேவியே எடுத்துக்கோங்களேன், பார்வதி தேவிக்கு சாபம் யார் கொடுத்தா? சரஸ்வதி தேவி கொடுத்தா. எப்போன்னு கேட்டிங்கன்னா பிரம்மாவினுடைய அந்த கபாலத்தை வந்து சிவபெருமான் எடுத்துடுறாரு இல்லையா? ஏன்னா சிவபெருமானுக்கும் பிரம்மாவுக்கும் 5 தலைகள் இருந்தது. அப்போ என்ன பண்ணா, தன் கணவர் வராரா இல்லை பிரம்மாவான்னு தெரியல. அப்போது பிரம்மா அந்த பக்கமாக போகும் பொழுது எள்ளி நகையாடினாலாம் பராசக்தி. அப்போ பிரம்மாவுக்கு வந்து கோபம் வந்தது. அப்புறம் சிவபெருமான்கிட்ட போய் அவ சொல்ல, சிவபெருமான் தான் அந்த தலையை வந்து கிள்ளி எடுக்கிறார். அப்போ அதை பார்த்து சிரிக்கும் பொழுது சரஸ்வதி தேவிக்கு கோபம் வந்து அவ வந்து சாபமிடுறாள், உன்னுடைய அழகு எல்லாம் போயிட்டு உனக்கு கிழவியான தோற்றம் வந்து நீ பூலோகத்தில் போய் அலையணும் அப்படின்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் தான் பூலோகத்தில் அவ வந்து பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி தபஸ் இருந்து அந்த கௌரி நோன்பு இருந்து தன்னுடைய அழகை மீண்டும் பெறுகிறாள். இப்படி ஒரு விரதம் வந்து பார்வதி தேவி இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி நிறைய புராண கதைகளும் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம நிறைய கேட்டிருக்கோம், நிறைய படிச்சிருக்கோம். ஸோ இது எல்லாமே என்ன ஒரு விஷயம் நமக்கு சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு வந்து அந்த அழகு, அந்த தோற்றம் வந்து எவ்வளோ முக்கியமான ஒன்று இல்லையா? ஸோ அந்த விதத்தில் வந்து கிரகங்கள் காரணமாக இருக்குமான்னா கண்டிப்பாக கிரகங்கள் வந்து காரணமாக இருக்கும்.
இதற்கு எந்த கிரகம் முக்கியமாக ஒரு முகத்தினுடைய அழகு அப்படின்னு சொல்கிறத விட, இப்போ கருப்பாக இருந்தால் கூட சில பேர் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ அந்த அந்த பொலிவு, அந்த அழகு, அந்த வசீகரணம், இது எல்லாம் எந்த கிரகத்தின் மூலமாக வரும்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் சந்திரன் இது ரெண்டுமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அதுவும் அந்த பௌர்ணமி திதியில் பிறக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தேஜஸோடு இருப்பாங்க. இது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே தான். இப்போ நம்ம ஜென்ரலாகவே அரவிந்த் சாமி அப்படின்னாலே அப்படியே ஆணும் உட்காருவோம் எல்லாருமே. அது வயசு வித்தியாசமே இல்லாமல் அந்த அரவிந்த் சாமியை பார்க்க மாட்டோமா அப்படின்னு. ஏன் கமலஹாசனை தான். ஸோ இன்றைக்கும் கமலஹாசனுக்குன்னு ஒரு பெரிய க்ரௌட் ஒன்று இருக்கத்தான் செய்யுது. நம்ம லேடிஸில் எடுத்துட்டோம்னா சொல்லுவாங்க, சாவித்ரி அம்மா வந்து கலர் வந்து ரொம்ப கம்மி தான், பட் அவங்க ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப லட்சணமாக ரொம்ப அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரினுடைய அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுங்கிறது அவங்களுடைய முகத்தினுடைய தோற்றம், அந்த பொலிவு. ஸோ அந்த சுக்கிரன் வந்து நமக்கு தோல் அப்படின்னு சொல்கிறது வந்து சந்திரன் தான். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த க்ரீம்லாம் போட்டால் கொலாஜின்னு சொல்லுவோம். அந்த கொலாஜின் வந்து நம்மளுடைய அந்த ஸ்கின் லேயருக்கு கீழே இருக்கக்கூடியது. அந்த கொலாஜின் நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு என்றைக்குமே அந்த வயதான தோற்றம் தெரியவே தெரியாது. ஸோ இந்த ஸ்கின்னுக்கு வந்து எந்த கிரகம் காரணம்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அதுக்கு கீழே இருக்குது பாருங்கள், 7 லேயர்ஸ் இருக்கும். நம்மளுடைய தோலுக்கு கீழே 7 லேயர்ஸ் இருக்கும். அதை வந்து சமஸ்கிருதத்தில் மஜ்ஜைன்னு சொல்லுவாங்க. நம்ம மசில்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அது மஜ்ஜைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தோலுக்கு சந்திரன் காரணமாக இருப்பார். அதற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் மஜ்ஜைக்கு வந்து அதில் ஓடக்கூடிய ரத்தத்திற்கு செவ்வாய் காரணமாக இருப்பார். அந்த மசில்ஸ் அந்த இதெல்லாம் அப்படியே ஒட்டின்னு இருக்கு இல்லையா, அதற்கு சுக்கிரன் காரணமாக இருப்பார். ஸோ இந்த கிரக சேர்க்கைகள் தான் நமக்கு வந்து ஜாதகத்தில் சொல்லும் பொழுது ஹார்மோன் இம்பேலன்சஸ் வர்றதுக்கு இந்த சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் இது மூணும் காரணமாக இருக்கும். ரொம்ப தடியாக இருக்குங்க சில குழந்தைங்கள்லாம் ஹார்மோன் இம்பேலன்ஸ். வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 வயசு 15 வயசு, ஆனால் அந்த உருவம் வந்து அவ்வளோ பெரிய உருவமாக இருக்கும். அவங்க ஜாதகத்தில் அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கும். பார்த்திங்கன்னா தைராய்டு இருக்கும், யூட்ரஸில் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கும். ஒழுங்காக வந்து அதுங்களுக்கு உடம்புல வந்து ரத்தம் கம்மியாகவும் நீர் அதிகமாகவும் இருக்கக்கூடும். ஸோ இப்படி இந்த பாடியில் வந்து இந்த இம்பேலன்சஸ் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த கிரக சேர்க்கைகள் தான். அண்ட் இந்த சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் முக்கியமாக. இப்போ நமக்கு ஒரு நல்ல, நான் சொன்னேன் தெரியுங்களா, இப்போ வரக்கூடிய ரம்பா திருத்தியை பற்றி நம்ம பேசணும். இந்த ரம்பா திருத்தியையில் விரதம் இருந்து நம்ம வந்து சுக்கிரனுக்கு பூஜை பண்ணும் பொழுது நம்மளுடைய தேஜஸ், நம்மளுடைய அழகு அதிகமாகும்.
ஆண்களுக்கு வந்து பொதுவாக சொல்கிறோம் இல்லையா, இந்த காயத்ரி மந்த்ரா அப்படிங்கிற ஒன்று வந்து அவங்க சொல்ல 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 அவங்களுக்கு முகத்தில் நல்ல தேஜஸ் இருக்கும். இப்போ நான் சொல்லுவேன், ஒரு வாராகி அம்மனினுடைய வழிபாடோ இல்லை ஒரு காளியோட வழிபாடோ நீ ரெகுலராக பண்ணும்பொழுது அந்த உக்ரம் உன்கிட்டயும் இருக்கும். நீங்கள் அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன விஷயத்தை மனசில் நினைக்கிறீங்களோ, என்ன விஷயத்தை நம்ம சொல்கிறோமோ, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. நீ எப்பவும் உம்மனா மூஞ்சியாகவே இருந்தேன்னா உன் மூஞ்சியில் சுருக்கங்கள் சீக்கிரமே வரும், அந்த வயதான தோற்றம் சீக்கிரம் வரும், அந்த கவலை இல்லை சிரிப்பு. அதனால தான் மனிதன் ஹாப்பியாக இரு, உன்னோட முகத்தில் அந்த சிரிப்பு இருந்தால் நீ அழகாக இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. So beauty is not skin deep அப்படிங்கிறது தான். அழகு வந்து நம்மளுடைய தோல்லையோ இல்லை நிறத்துலேயோ கிடையாது. நீ மனசில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க அப்படிங்கிறதான். நம்ம எண்ணங்கள் எவ்வளோ எவ்வளோ நல்ல எண்ணங்கள் மனசில் இருக்கோ முகத்தில் அது வந்து இருக்கும். நீங்கள் பவுட்ரு போட வேண்டாம், க்ரீம் போட வேண்டாம், எதுவுமே போட வேண்டாம். எண்ணங்கள் நல்லா இருந்தாலே நமக்கு அழகு நிச்சயமாக இருக்கும். இதுக்கு எல்லாம் கிரகங்கள் காரணமாக இருக்குமான்னா கண்டிப்பாக காரணமாகத்தான் இருக்கும். சந்திரன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ சந்திரன் சரியில்லைங்கிறச்சே மனசில் அதிகமான கவலைகள் இருக்கும். அந்த கவலைகள் அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு முடி கொட்டும், முகத்தில் சுருக்கங்கள் அதிகமாக வரும். நீங்கள் வந்து அதுவும் க்ரீம்ஸ் எல்லாம் இன்றைக்கி ரொம்ப காஸ்ட்லி. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்ம மனசை ஹாப்பியாக வைக்கிறோம், நம்மளுடைய அழகு அதோடைய சார்ந்ததாக இருக்கும். இப்போ ஜென்ரலாக நீங்கள் பாருங்களேன், நம்ம இந்த ஸ்கின் கேர் இல்லை பியூட்டி டிப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எலுமிச்சம்பழம் அதில் கண்டிப்பாக இருக்கும், தேங்காய் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த நீர் காய்கள் இது எல்லாமே சந்திரன் செவ்வாய் வைத்த காய்கள் தான். இதில் தேன் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பியூட்டி இன்க்ரீடியண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஹனி வந்து நல்ல மாய்ஸ்சர் பண்ணும் ஃபேஸை. அண்ட் ஹனிக்கு காரணமாக இருக்கிறது சுக்கிரன் தான். ஸோ பால், தேன், பன்னீர் இதெல்லாம் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுற எல்லாமே நம்மளும் மூஞ்சியில் வாரி தான் பூசிக்கிறோம். அண்டு வந்து இந்த முல்தானி மிட்டின்னு சொல்லுவோம், அது வந்து களிமண், அது ஒரு வகையான களிமண். இந்த முல்தானி மிட்டி வந்து பார்க்க வெள்ளையாக இருந்தாலும் அது ஃபேஸ் பேக் நம்ம போடும்போது அது வந்து நல்லா இழுத்துக்கும், நம்ம நல்லா டைட்டன் பண்ணுவோம் நம்மளோட ஃபேஸை. இது செவ்வாய்க்கான ஒன்று தான், ஏன்னா அது பூமியிலிருந்து கிடைக்கிறது இல்லையா. ஸோ நம்ம போடக்கூடிய வஸ்துக்கள் எல்லாமே வந்து கிரகங்களை சார்ந்தது தான். ஸோ அழகுக்கு நம்ம ஏதாவது பரிகாரங்கள் எல்லாம் உண்டா அப்படின்னா எதுவுமே கிடையாது. நம்ம எப்படி மனசில் சந்தோஷமாக இருக்கிறோம், எவ்வளோ தெய்வத்திற்கு உண்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். நம்ம உபயோகிக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே கிரகங்களை சார்ந்தது தான். ஸோ நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற பால், நம்ம யூஸ் பண்ணுற தேன், அண்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா ஸ்க்ரப்புக்கு வந்து சுகர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டுன்னு. ஸோ இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் இது எல்லாம் கிரகங்களை சார்ந்தது தான்.
என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, மேடம் நீங்கள் எப்படி உங்களோட ஸ்கின்னை வந்து பராமரிக்கிறீங்க அப்படின்ட்டுன்னு. உண்மையிலேயே இது எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் நான் சொல்லுவேன். கடவுள் என்ன கொடுத்துருக்காரோ அதை பராமரிக்கிறதுக்கான நம்ம அதுக்கான டைம் நம்ம செலவு பண்ணணும். ஸோ ஜென்ரலி நான் ஸ்கூல் டேஸ்லேருந்து சின்ன வயசுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் பார்லர் பெருசாக போனதே கிடையாது. அண்ட் எந்த ஆர்டிஃபிஷியல் இதையும் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. சிம்பிளாக நீங்கள் வீட்டில் இருக்கிறதுல டெய்லி காலையில் பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி 2 ஸ்பூன் பால் எடுத்து வைங்க. அதில் ஒரு சிட்டிக்கை நல்ல மஞ்சள் நம்ம அரைச்சி வச்சுக்கணும், கடையில் வாங்குகிற மஞ்சள் இல்லை. ஸோ ஒரு சிட்டிக்கை மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். நல்லா அழுக்கெல்லாம் வந்துடும். அண்ட் நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கனாலே ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற பாலே போதுமானது தான். அண்ட் அந்த பால் சந்திரனுக்கு உண்டானது. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் டீனேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸோ இது பிம்பிள் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஜென்ரலி இந்த கெமிக்கல் பேஸ்டு க்ரீம்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது ரொம்ப சீக்கிரமே ஸ்கின் கேன்சர் வந்துடும். என் காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் இருந்தாங்க, எப்போவும் மேக்கப் போட்டு ஃபேராக இருப்பாங்க, எப்போவும் மேக்கப் போட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க. பட் அந்த மேக்கப் என்ன ஆகிடுச்சு அவங்களுக்கு, லாங் டேர்மில் யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி ஸ்கின் டிசீஸ் வந்து கண்ணால் பார்த்தது நான், ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அவங்க பார்க்குறதுக்கு. அதனால் ஜென்ரலி you can avoid இந்த கெமிக்கல் பேஸ்டு என்னென்ன க்ரீம்ஸ் இருக்கோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வந்து எல்லா Beauty tips-உம் பண்ணலாம். நான் இந்த Beauty டிப்ஸ்க்காகவே ஒரு வீடியோ தனியாக பண்ணுறேன், அதை வர இருக்கிற நாட்களில் நீங்கள் பாருங்கள். ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன டிப்போடு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.